போன பதிவுல அபிஜித் நேரத்தை பத்தி பார்த்திருந்தோம். சுப நிகழ்ச்சிகள்ல முகூர்த்த நேரத்தை தவற விட்டவங்க கூட இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லப்படுது. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அதிகாலையில கேள்விக்குறி மாதிரியான ஒரு தோற்றத்தோட காணப்படும் நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை நம்ம கண்ணால பார்த்தாலே அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். தேவாதி தேவர்கள், ரிஷி முனிகள் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தியதா நம்ம புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கிழமையும் வரக்கூடிய அபிஜித் நேரத்துல வழிபடுறதுனால நமக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. திங்கட்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்துல நல்ல வேலை கிடைக்குமோ, அதே போல வீடு யோகம் அமையவும் கடன் தீரவும் செவ்வாய்க்கிழமையில வேண்டிக்கலாம். குழந்தை பாக்கியம் பெறவும் இழந்ததை மீட்கவும் புதன்கிழமை வேண்டிக்கலாம். வியாழக்கிழமையில அபிஜித் முகூர்த்த காலத்துல வேண்டும் போது வெளிநாடு செல்லும் யோகமும் கல்வியில் மேன்மையும் கிடைக்கும். திருமணம் நடைபெறவும் விரும்பியவரை திருமணம் செய்யவும் வெள்ளிக்கிழமைகள்ல அபிஜித் முகூர்த்த காலத்துல வேண்டிக்கலாம். சனிக்கிழமையில வேண்டுனா வம்பு வழக்குகள்ல இருந்து வெற்றி கிடைக்கும். ஞாயிறு அபிஜித் முகூர்த்த வழிபாடு வினைகள் அகலவும் உடல் நலம் மேம்படவும் வேண்டிக்கலாம்.